இருக்கும், இருந்தாலும் திரும்ப ஞாபகம் ஊட்டுறோம். அப்துல் காதர் மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ஹத்தசல்லாஹு ஜிர்ரவுல் அஜீஸ் இவங்க அல்லாட்ட ஒரு துவா கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்க? யா அல்லாஹ், காபத்துல்லாவை நான் தனி ஒரு மனிதனாக தவாபு செய்யணும், என் கூட யாரும் இருக்கக்கூடாது, நான் அந்த காபத்துல்லாவில் நான் ஒரு தனி மனிதனாக நான் தவாபு செய்யணும் அப்படின்னு அல்லாட்ட துவா கேட்குறாங்க. பல வருடங்களாக கேட்குறாங்க. அப்போ அந்த வருடம் ஹஜ்ஜுக்கு வந்திருக்காங்க, வந்து தவாபு செய்ய இறங்குறாங்க. அது வந்து பிறை மூணுண்டு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறாங்க, ஹஜ்ஜுடைய பிறை மூணுன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த வந்து இறங்கின உடனே கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. இப்போ எல்லாம் நான் ஒவ்வொரு வருஷமும் உன்கிட்ட கேட்குறேன், தவாபுக்கு வர்ற நேரமெல்லாம் கேட்குறேன், நான் ஒரு ஆளாக நான் தவாபு செய்யணுண்டு, எனக்கு நீ வந்து வாய்ப்பு இன்னும் தரலையே ரப்பே அப்படின்னு அல்லாட்ட கேட்ட உடனே அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், முதல் ஒரு தவாபு செய்கிறாங்க. செய்யும்போது ஆட்கள் இருக்காங்க, மேகம் வருது, மழைத்தூள்லாம் விழுக ஆரம்பிக்குது, ஒரு கொஞ்சம் கூட்டங்கள் கலைய ஆரம்பிக்குது. இருக்க இருக்க மழை அதிகமான ஆகி இடுப்பளவு தண்ணி வந்துருச்சு. இப்போ மக்கள் எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, அவங்கவுங்க கலைய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டு அந்த தவாபுக்குள்ள அவங்க இறங்கியிருக்காங்க. தனி ஒரு மனிதராக தவாபு செய்கிறாங்க. அவங்க மனசு எப்படி இருந்திருக்கும், எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும், எவ்வளோ குதூகலமாக இருந்திருப்பாங்க. இப்போ தவாபு ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டாங்க. ரெண்டாவது சுத்துக்கு சந்தோஷ மிகுதியில போகும்போது இவங்களுக்கு முன்னால ஒரு பாம்பு போகுது, தண்ணிக்குள்ள ஒரு பாம்பு தவாபு செய்யுது. இதை பார்த்த உடனே அப்துல் காதர் மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானி ஹதசல்லா ரஜீஸ்க்கு அல்லாட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், நான் தனி மனிதனாக தானே இந்த தவாபு செய்யணும்னு சொன்னேன், ஆனால் எனக்கு முன்னால விஷம் உள்ள பாம்பு தவாபு செய்ய வச்சிருக்கீங்க அப்படின்றதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னானா, நீங்க கேட்டது தனி மனிதர்ன்றீங்க, இப்ப மனிதர்ல நீங்க மட்டும்தான் தனி மனிதர், உங்களை தவாபு செய்ய உங்க துவாவை நான் கபலாக்கிட்டேன். ஆனா இந்த பாம்பு என்கிட்ட நானூறு வருஷமா துவா கேட்டுக்கிட்டு இருக்கு. என்ன துவா கேட்குது தெரியுமா? உன்னுடைய இறை நேசரோட என்னை துவா தவாபு செய்ய வையா அல்லாஹ் அப்படின்னு கேட்குது. இப்ப இந்த பாம்புடைய துவாவையும் நான் கபல் செய்யணும்ல அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னானா. அப்ப அல்லாஹ் தஆலா இந்த துவாக்களை கபலாக்குறதுக்கு பாரபட்சம் இல்லை, எல்லாருடைய துவாவையும் அல்லாஹ் கபுல் செய்ய காத்திருக்கான். நாம் அந்த துவாவில் நம்மளுக்கு நம்மளுக்கு மட்டுமே கேட்டுறாம எல்லா மக்களுக்கும் பொதுவா உலக மக்கள் அனைவருக்காகவும் ஒற்றுமைக்காகவும், இப்ப நம்ம வக்ஃபுடைய சொத்துக்கள் அங்கனாங்கன்னா சிதறி போயிருக்கு, நிலைமைகள் எப்படி இருக்குமோ நம்ம உட்காந்து பேசுறதை விட துவாவுல யா அல்லாஹ் எங்களுக்குன்னு உள்ள உரிமையை யார்கிட்டையும் பறிச்சு கொடுத்துறாதே யா அல்லாஹ், நீ நாங்க செய்யற பாவத்தின் காரணமாக எங்க உரிமை எங்களை விட்டு போயிடக்கூடாது, எங்க உரிமை எங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு அல்லாட்ட முறையிட்டு துவா செய்பவர்களாக நம்ம மா பாலஸ்தீன மக்களுக்காக துஆ செய்கிறவர்களாக, நாட்டு மக்கள் அங்கங்கே நடக்கக்கூடிய குளறுபடி, அங்கங்கே நடக்கக்கூடிய கலவரங்கள், இதையெல்லாம் விட்டு நீங்க அச்சமற்றவர்களாக நீங்க வாழ செய்ய அல்லாஹ், உன் பொருத்தம் பெற்றவர்களாக வாழ செய்ய அல்லாண்டு துவாவை அதிகமாக விசாலமாக கேட்கக்கூடியவர்களாக இருக்கும். துவாவை நம்ம வந்து சுருக்க தேவையில்லை, துவாவை நிறைய கேட்கணும். அதை நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்வுக்கு விரும்பிய வழியில கேட்கணும், ஹலாலான ஹாஜத்துகளாக இருக்கணும். அப்படிப்பட்ட துவாவை நம்ம செய்யக்கூடிய இந்த சிறப்பான நாளில் தான் நம்ம இருக்கோம். அல்லாஹு தாலா அடுத்து நம்ம துவாக்களை அங்கீகாரம் பண்ணணும், நம்ம பண்ணுவான், பண்ணிடணும், பண்ணியே தீரணும்னு உறுதியோட துவா கேட்கக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்ததாக அல்லாஹு தாலா நரக விடுதலை அளிக்கக்கூடிய நாள் இந்த அரஃபாவுடைய நாள். நரக விடுதலைன்னா அல்லாஹு தாலா எப்படி இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எப்படி சொல்றாங்கன்னா, யா இது வரைக்கும் நரகத்திலேருந்து எவ்வளவு பேர் இவ்வளவு பேர் விட மாட்டான், நரக விடுதலை அளிக்க மாட்டான் நரகவாசிகளுக்கு அப்படின்னு சொல்லும் அளவுக்கு அதிகமான பேரை நரகத்துல இருந்து அல்லாஹு